Thaiveedu, May மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. அரசியல்வாதியான இலக்கியவாதி கா.பொ. இரத்தினம். எழுதி வாசிப்பவர் வே என் விவேகானந்தன். அரசியலிலும் தமிழ் இலக்கிய உலகிலும் காப்போ என்னும் இரு எழுத்துக்களால் புகழ்பெற்று வலம் வந்த கா.பொ. இரத்தினம் அவர்கள் இலங்கையின் சப்த தீவுகளில் ஒன்றான வேலணையில் வாழ்ந்து வந்த கார்த்திகேசு பொன்னம்பலம் பத்தினி பிள்ளை இணையருக்கு மூத்த மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மார்ச் மாதம் பத்தாம் தேதி பிறந்தார். இவரது பாட்டனார் பேரம்பல புலவர். மூன்று வயதிலேயே இவருக்கு ஏடு தொடக்கி வைத்தார். நான்கு வயதில் வேலணை அமெரிக்க மிஷன் பாடசாலையில் தனது ஆரம்ப கல்வியை தொடங்கினார். அமெரிக்க மிஷன் பாடசாலை அதிபர் இளைய தம்பியும் ஆசிரியர் சானாமூனா வைத்திலிங்கமும் இவரின் உள்ளங்கவர்ந்த ஆசிரியர்களாக விளங்கினர். இவர்களிடம் புவியியல், வரலாறு, உடல் நலவியல், தமிழ் மொழி, தமிழ் இலக்கியம் ஆகிய பாடங்களை கற்றார். இவர்களது கற்பித்தல் திறமையினால் கவரப்பெற்ற கா.பொ. இரத்தினம் அவர்கள் மேலும் தனது அறிவை கூர்மைப்படுத்த ஆசிரியர் நுழைவுத் தேர்வில் சிறப்பு தேர்ச்சி அடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு கோப்பாய் அரசினர் ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் இணைந்து கொண்டார். ஆசிரியர் பயிற்சி கல்லூரியின் விரிவுரையாளர்கள் பலர் இவரது கல்வி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த போதிலும் பண்டிதர் மகாலிங்கசிங்கம் அவர்களின் வழிகாட்டல் முக்கியத்துவம் பெற்றிருந்தது. அவரிடம் தமிழ் மொழி, தமிழ் இலக்கியம், தமிழ் இலக்கணம் ஆகியவற்றின் நுட்பங்களை கற்று திறமை சித்தி பெற்று பயிற்றப்பட்ட தமிழ் ஆசிரியராக வெளிவந்தார். பின்னர் தான் படித்த வேலணை அமெரிக்க மிஷன் பாடசாலையிலேயே ஆசிரியராக தனது பணியை ஆரம்பித்தார். ஆசிரியராக பணிபுரிந்த அதே வேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆரிய திராவிட பாஷா விருத்தி சங்கம் நடத்திய பண்டிதர் பரீட்சையில் தோற்றி சித்தி அடைந்தார். இக்கால பகுதியில் பண்டிதமணி சி கணபதி பிள்ளை அவர்களின் தொடர்பினால் கவிதை புனையும் ஆற்றலையும் வளர்த்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு மூளாய் சிவப்பிரகாச வித்தியாசாலையில் தலைமை ஆசிரியராக நியமனம் பெற்றார். இங்கு பணியாற்றிய வேளை ஆங்கில மொழியிலும் நன்கு தேர்ச்சி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டளவில் அரசினர் புலமைப்பரிசில் பெற்று தமிழ் மொழி பற்றி ஆய்வு செய்ய சென்னை பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தார். அப்பொழுது அங்கு தமிழ்துறை தலைவராக எஸ் வையாபுரி பிள்ளை அவர்களும் விரிவுரையாளராக சொல்லின் செல்வர் ராப்பி சேதுப்பிள்ளை அவர்களும் பணியாற்றினர்.
இவர்களின் வழிகாட்டலும் மற்றும் தமிழ் பெரியோர்களான we. Kalyanasundaram Mudaliar, Maraimalai அடிகள் அடிகளார், மு. வரதராசனார், பேராசிரியர் ராசமாணிக்கனார் போன்றவர்களின் தொடர்பும் காப்போ அவர்களை சிறந்த ஒரு ஆய்வாளராக விளங்கச் செய்தன. சென்னையில் பிஓஎல் பட்டப்படிப்பை நிறைவு செய்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் கோப்பாய் ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் விரிவுரையாளராகச் சேர்ந்தார். இங்கு மிக குறுகிய காலமே பணியாற்றிய காப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு பாடசாலைகளுக்கான ஆய்வு அலுவலராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டின் இறுதியில் கொழும்பு அரசினர் ஆங்கில ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் விரிவுரையாளராக நியமனம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை இங்கு பணியாற்றிய அவர் பின்னர் ஓய்வு பெறும் வரை இலங்கை அரசகர்ம மொழி திணைக்களத்தில் தமிழ் ஆராய்ச்சித்துறை தலைவராக பதவி வகித்தார். இக்கால பகுதியில் தமிழ் மொழியின் மேம்பாட்டுக்காக தனது பதவியை உச்ச அளவில் பயன்படுத்தினார். திணைக்களம், படிவம், பணிப்பாளர், பணிப்புரை போன்ற பல தமிழ் சொற்களை அறிமுகம் செய்தார். கணிதம், புவியியல், இயற்பியல், வேதியியல், வரலாறு போன்ற பாடங்களுக்கு கலைச்சொற் தொகுதிகள் வெளிவர பெரும் பங்காற்றினார். பின்னர் மலேசிய பல்கலைக்கழகத்தில் இந்திய துறை தலைமை பேராசிரியராக பணிபுரிந்த தனிநாயகம் அடிகளாரின் வேண்டுகோளுக்கிணங்க அங்கு சென்று இந்திய துறை பீடத்தில் விரிவுரையாளராக பதவியேற்றார். கா.பொ. இரத்தினம் அவர்கள் வேலணை அமெரிக்க மிஷன் பாடசாலையில் ஆசிரியராக பணிபுரிந்த போதே அவரது தமிழ் இலக்கிய பணிகளும் சமூகத் தொண்டும் ஆரம்பமாகின. அவை தமிழ் ஆய்வு மன்றங்களாகவும் தமிழ் ஆராய்ச்சி மகாநாடுகளாகவும் விரிந்து பரந்தன. சமூக ஏற்றத்தாழ்வுகள், தீண்டாமை போன்ற சமூக சீர்கேடுகளை அடியோடு வெறுத்த காப்போ திருக்குறள் மூலமே சமூகத்தில் சமத்துவத்தை ஏற்படுத்த முடியும் என நம்பிக்கை கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் கொழும்பில் தமிழ் மறக்கழகம் என்ற அமைப்பை ஆரம்பித்தார். திருக்குறளையும் அதன் உரைகளையும் அச்சிட்டு சாதாரண மக்களும் வாங்கும் வகையில் மலிவு விலையில் விற்றல், திருக்குறள் மகாநாடுகளை நடத்துதல், திருக்குறள் வகுப்புகளை நடத்துதல், திருக்குறள் மனனப் போட்டி, பேச்சு போட்டி, ஆய்வுக்கட்டுரை போட்டி என்பவற்றை நடத்துதல், இளையோர் திருக்குறளில் ஆர்வம் கொள்ளும் வகையில் தேர்வுகளை நடாத்துதல், பரிசில்கள் வழங்குதல் போன்ற பணிகளை அக்கழகம் மேற்கொண்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை இருபத்தி நாலு திருக்குறள் மகாநாடுகளை அது நடத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு இருபத்தைந்தாவது மகாநாடும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி ஆறாவது மகாநாடும் தமிழகத்தில் அறிஞர்களின் பங்கேற்போடு சிறப்பாக நடைபெற்றன. காப்போ அவர்கள் நல்லை ஆறுமுகநாவலர் மீதும் பெருமதிப்பு கொண்டிருந்தார். அவரது தமிழ் மற்றும் சமய பணிகளை தமிழகத்து மக்களும் அறிய வேண்டும் என்னும் நோக்குடன் அவரது நினைவு நாளை விழாவாக கொண்டாட சென்னை சைவ சித்தாந்த பெருமன்றத்தில் ஒரு அறக்கட்டளையை நிறுவினார். தவத்திரு தனிநாயகம் அடிகளார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் கோலாலம்பூரில் தமிழ் ஆராய்ச்சி மன்றத்தினை நிறுவிய போது காப்போ அவர்கள் பக்கபலமாக நின்று செயல்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு காலப்பகுதியில் ஆறு தமிழ் ஆராய்ச்சி மகாநாடுகள் நடத்தப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற தமிழ் ஆராய்ச்சி மகாநாட்டில் துன்பியல் நிகழ்வுகளை நினைவு திரையில் என்னும் தனது சுயசரிதை நூலில் பதிவு செய்துள்ளார். மலேசிய பல்கலைக்கழக பணிகளின் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு இலங்கை திரும்பிய காப்போ அரசியலில் ஈடுபட தீர்மானித்து தமிழரசு கட்சியில் இணைந்து கொண்டார். மாதம் இருமுறை கட்சி வெளியிடும் விடுதலை பரணி இதழின் ஆசிரியராக பணிபுரிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு பொது தேர்தலில் தமிழ் அரசு கட்சி சார்பில் கிளிநொச்சி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று பாராளுமன்றம் சென்றார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டும் ஊர்காவற்துறை தொகுதியில் முறையே தமிழரசு கட்சி சார்பிலும் தமிழர் விடுதலை கூட்டணி சார்பிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். பதினெட்டு ஆண்டுகள் பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய காப்போ அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தனது இறுதி உரையினை நிகழ்த்தினார். பின்னர் தமிழகத்துக்கு புலம்பெயர்ந்த இவர் அங்கு இலங்கை அரசின் அடக்குமுறை ஆட்சிக்கு எதிரான போராட்டங்களில் கலந்து கொண்டார். தமிழர் விடுதலை கூட்டணி சிங்கள அரசின் தமிழ் இன அழிப்பை கண்டித்து இருபத்தைந்து ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் சென்னை மெரினா கடற்கரையில் மேற்கொண்ட உண்ணாவிரத நிகழ்வே காப்போ அவர்களின் இறுதி அரசியல் நிகழ்வாக அமைந்தது.
அரசியலில் இருந்து ஓய்வு பெற்ற கா.பொ தமிழ் அறிஞர்களுடனும் தமிழ் அமைப்புகளுடனும் தொடர்புகளை ஏற்படுத்தியதோடு தமிழ் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டார். இவர் அரசியல், தமிழ் மொழி, தமிழ் இலக்கியம், கல்வி, சுயசரிதை போன்ற துறைகளில் இருபதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். அடிமை சாசனம், இலக்கியம் கற்பித்தல், இலங்கையில் இன்பத்தமிழ், உலகத்துக்கு ஒன்று, உரை வண்ணம், கல்வியும் தமிழகமும், காவிய மணம், கற்பக மலர், தடுப்பு காவலில் பத்து நாட்கள், தமிழ் ஈழ போராட்டம், தமிழ் உணர்ச்சி, தமிழ் மறை விருந்து, தனி ஆட்சி, தொல் இலங்கையில் தமிழர், நூற்றாண்டில் தமிழ், பச்சை மண்ணும் சுட்ட மண்ணும், மனப்பால், யா அம் இறப்பவை, வல்லோரை கேளுங்கள், நினைவு திரைகள் என்பன அவற்றுள் குறிப்பிடத்தக்கனவாகும். இவர் எழுதிய கவிதை நூல்களுக்கு எடுத்துக்காட்டாக அன்புச்சோலை, இமயத்து உச்சியில் என்பன விளங்குகின்றன. தமிழ் மறை கட்டுரைகள் திருவள்ளுவர் திருநாள் மலர், நாவலர் நினைவு மலர், பேரம்பல புலவர் நினைவு மலர் ஆகியவற்றின் தொகுப்பாசிரியராகவும் பணியாற்றியுள்ளார். தமிழ் மொழியில் அளவிலா பற்று கொண்ட கா.பொ பல ஆண்டுகள் கொழும்பு தமிழ்ச் சங்கத்தின் துணைத் தலைவராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது காலப்பகுதியில் அதன் தலைவராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று காலப்பகுதியில் காப்பாளராகவும் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டளவில் தமிழ்ச் சங்கத்தால் வெளியிடப்பட்ட முருகு என்ற இலக்கிய வெளியீட்டின் ஆசிரியராகவும் செயல்பட்டுள்ளார். கா.பொ அவர்களின் தமிழ் பணியினை பாராட்டி பல்வேறு தமிழ் அமைப்புகள் பட்டங்களையும் விருதுகளையும் வழங்கி கௌரவித்துள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற திருக்குறள் மகாநாட்டில் திருக்குறள் செல்வர் என்ற பட்டமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு உலக திருக்குறள் உயராய்வு மன்றம் குறள் ஆய்வுச் செம்மல் என்ற பட்டத்தையும், கா சு நினைவு இலக்கிய குழு குறள் நெறிச்செம்மல் என்னும் பட்டத்தையும் வழங்கி கௌரவித்தன. குன்றக்குடி அடிகளார் திருக்குறள் காவலர் என்னும் பட்டத்தையும், டாக்டர் வானா சூனா பானா மாணிக்கனார் தமிழ்மறை காவலர் என்னும் பட்டத்தையும், தமிழக முன்னாள் நிதியமைச்சர் டாக்டர் இரா நெடுஞ்செழியன் திருக்குறள் செம்மல் என்னும் பட்டத்தையும் வழங்கி பாராட்டினர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக அரசு திரு வி க விருது வழங்கி பொன்னாடை போர்த்தி பொற்கிளியும் தகவு பட்டயமும் வழங்கி பெருமை கொண்டது. தமிழகத்தில் மேலும் பல தமிழ் அமைப்புகள் பல்வேறு விருதுகளை வழங்கி சிறப்பித்துள்ளன. ஏறக்குறைய இருபது ஆண்டுகள் தமிழகத்தில் தமிழ் பணியாற்றியும் விருதுகளை பெற்றும் வாழ்ந்து வந்த கா.பொ. இரத்தினம் அவர்கள் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கை திரும்பி கொழும்பிலே வெள்ளவத்தையில் வாழ்ந்து வந்தார். ஈழத்தமிழ் சமூகத்தின் விடிவுக்காக அரசியல் ஊடாக பயணித்த அவர் தமிழ் மொழியின் மேம்பாட்டுக்காக நூலாசிரியராக, ஆய்வாளராக, சொற்பொழிவாளராக, பத்திரிகை ஆசிரியராக தனது வாழ்வை அர்ப்பணித்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி தனது தொன்னூற்றாறாவது வயதில் கொழும்பில் அமரத்துவம் அடைந்தார். திருக்குறளை வாழ்வியலாக கொள்வதன் மூலமே ஏற்றத்தாழ்வு அற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியும் என ஆழமாக நம்பிக்கை கொண்ட கா.பொ. இரத்தினம் அவர்களது வாழ்க்கை வரலாற்றை எதிர்கால சந்ததியினர் அறிய வேண்டியது அவசியமாகும். நன்றி, வணக்கம்.